உலகெங்கிலும் இருக்கும் ஆத்மாக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அறிவு, ஞானம். அறிவுக்கும் ஞானத்திற்கும் என்ன வேறுபாடு? இன்றைய உலகம் வந்து அறிவு தான் ஆட்சி செய்யுது, அறிவு தான் அனைத்தும் செய்யுது, அறிவு தான் சிறந்தது, அறிவு தான் தேவை என்ற ஒரு கட்டமைப்புக்குள் போய்விட்டது. யதார்த்தமாக உங்களுக்கு நான் சொல்லணும்னா, அறிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் நாம் கற்றுக்கொள்வது, ஏற்கனவே இருக்கக்கூடிய தகவலை நாம் கற்றுக்கொள்வது அறிவு. ஒருவர் உருவாக்கிய ஒரு விஷயத்தை, ஒருவர் கண்டுபிடித்த ஒரு செயலை, எழுதிய ஒரு புத்தகத்தை, ஏற்படுத்திய ஒரு படைப்புதலை நாம் அதை கற்றுக்கொள்வது. உதாரணமாக நீங்கள் ஒருத்தருடைய புத்தகத்தை படிக்கிறீங்க, அவர் இந்த மாதிரியான ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிறீங்க, இது அறிவு. அதே புத்தகத்தை நீங்களே எழுதுறீங்க, அதே மாதிரி ஒரு புத்தகத்தை நீங்களே புதிதாக யாரும் கண்டுபிடிக்கப்படாத, இந்த பூமிக்குள் யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்தை கண்டுபிடித்து அது வரலாறாக பதிவு செய்து புத்தகமாக வெளியிடுவது தான் ஞானம். அறிவுக்கும் ஞான ஞானத்திற்குமான வேறுபாடை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பெரும்பாலானோர் நம்மளுடைய பதிவுகள் பார்க்குறவங்களும் சரி, நிறைய மக்களும் சரி, உலகம் பூரா இருந்து நூற்றுக்கு எண்பத்தைந்து சதவிகித மக்கள் வந்து அறிவை மட்டும்தான் பயன்படுத்துகிறார்கள். அதீத அறிவு இருக்குது, இரநூறு மடங்குக்கு மேலே அறிவு இருக்குது, ஆனால் ஞானம் இல்லை. ஞானம்ங்கிறது ஒரு பதினைந்து சதவிகிதம் ஆன்மீகத்தில் இருப்பவர்கள், ஒரு சில விஞ்ஞானிகள், அவர்களுக்கு இறைவன் அந்த அருளை கொடுத்திருப்பதால் அவர்களுக்கு ஞானம் இருக்கும். ஞானம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தோடு நாம் எப்பொழுதெல்லாம் ஒத்திசைவாக இருக்கிறோமோ அப்பொழுது ஞானம் கிடைக்கும். அறிவு என்பது இந்த உலகத்தோடு, இந்த பூமியோடு எப்பொழுது நாம் ஒத்திசைவாக இருக்கிறோமோ அப்பொழுது கிடைக்கும். பூமினா பூமி சார்ந்த ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா? இந்த உலகம் ஒரு சட்டத்திட்டங்கள், ஒரு விஷயங்களை உருவாக்கி இருக்கு இல்லைங்களா? அந்த சட்டத்திட்டக்கு திட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் செயல்படும் பொழுது அறிவு கிடைக்கும். பிரபஞ்ச சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் செயல்படும் போது ஞானம் கிடைக்கும். இது ரெண்டுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் ஞானம் தான் அறிவு, அறிவு தான் ஞானம்னு குழப்பிக்க கூடாது. இது மகான்கள் சித்தர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதான் ரெண்டு வார்த்தை வித்தியாசமா வச்சிருக்கிறாங்க. அறிவு அப்படின்னு வச்சிருக்கிறாங்க, ஞானம்னு வச்சிருக்கிறாங்க. இது என்னன்னா, அறிவினுடைய தேடல்ல தான் நம்ம ஞானத்தை போய் கண்டடைய முடியும். அறிவு வந்து நீங்க தேடி தேடி போறீங்க அப்படின்னா ஒரு எட்ஜில் போய் ஞானத்துல தான் விடும்.
ஆனால் அது அறிவுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு அதுதான் ஞானம் நினைக்கிற மனநிலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அகங்காரம் ஆணவத்தை கொண்டு வந்து விட்டுரும். இப்போ ஒரு உதாரணமாக சொல்லணும்னா நம்ம நம்ம ஊரில் வந்து பிள்ளைங்களாம் வந்து படிச்சுட்டா போதும், கொஞ்சம் படிச்சுட்டா போதும், தலைக்கணத்தில் ஆடுறது, ஓவராக பேசுறது எல்லாருமே பண்ணுறாங்க. படித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா இத்தனை டிகிரி படிச்சுட்டாங்க, ஒரு பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், நான் இவ்வளோ படிச்சிருக்குன்னு தெரியுமா, அவ்வளோ பண்ணியிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசிக்கிறது, அது ஒரு அகங்காரம் ஆணவத்தில் விட்டுரும். இது அறிவுடைய செயல், அறிவு இதை தான் செய்யும். ஆனால் ஞானம்ங்கிறது அப்படி செய்யவே செய்யாது, அது வெளிக்காட்டிக்கவே காட்டிக்காது. தனக்குள்ளே இருக்கிற ஞானிகள், பெரும் பெரும் ஞானிகள், பெரிய துறைகளில் இப்பவும் பாருங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் ஞானிகள் இருப்பாங்க. ஆனால் அவங்க வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. இந்த அறிவாளிகள்னு சொல்லிக்கிறவங்க தான் எனக்கு அது தெரியும், இது தெரியும், அப்படி தெரியும், இப்படி தெரியும், உனக்கு அது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தன்னை முற்படுத்தி காட்டிக்க முயற்சி பண்ணுவாங்க. பிரபலப்படுத்திக்க பெருமையாக அதை எடுத்து சொல்வதற்காக முயற்சி செய்வாங்க. அதற்கு பலருடைய கருத்துக்களை உதாரணமாக எடுத்துப்பாங்க. பெரும்பாலும் நீங்கள் சோசியல் மீடியாவில் யூடியூப்பில் பார்க்குற ஆன்மீகவாதிகள், நல்ல ஆன்மீகவாதிகளும் இருக்கிறாங்க. நிறைய பிள்ளைங்க வந்து நல்ல நல்ல யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து பல ஆன்மீக கருத்துக்களை மதம் சாராமல் மதத்தை விட்டு வெளியே வந்து நல்லா எல்லா மதங்களையும் இருக்கிற கருத்துக்களை சொல்லக்கூடிய இளைஞர்கள் இப்போ பெண்கள் எல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் நிறைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா பலருடைய ஆன்மீக கருத்துக்கள், மகான்களுடைய சித்தர்களுடைய கருத்துக்கள் எடுத்து அதை கோர்வையாக ஜோடித்து அதையே மட்டுமே பேசி கொண்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது வந்து அறிவு, அறிவு சார்ந்த ஒரு ஆன்மீகம். இந்த ஆன்மீகம் வந்து என்ன பண்ணணும்னா பலருடைய கருத்துக்களை எடுத்துட்டு வந்து சொல்றது மட்டும்தான், ஒரு கக்கறதை மட்டும்தான் அவங்களோட வேலை. சாப்பிட்டுட்டு வந்து கக்கிற மாதிரி ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு வந்து அப்படியே கக்கிறது, இது வந்து இறை வேலைன்னு சொல்லி நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இறைவனுக்கு வேலை செய்கிறேன், இறைவனுக்கு ஊழியம் செய்கிறேன்னு சொல்லி பலரும் இந்த காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து எல்லாமே அறிவு தான். ஞானம்ங்கிறது அது வந்து காண கிடைக்காத ஒரு பொக்கிஷம். அது வந்து கிடைத்தால், அது இறைவன் அவங்க அவங்களுக்குள்ள இருந்தால், இறையாற்றல் அவங்களுக்குள்ள இருந்தால் மட்டும்தான் ஞானம் கிடைக்குமே தவிர வேற எந்த வகையிலும் ஞானம் பிறக்காது. ஸோ அறிவுக்கும் ஞானத்திற்குமான வித்தியாசங்களை புரிஞ்சு இன்றைய கால சமூகம், மக்கள், வெளிநாட்டு மக்கள், எந்த மக்களாக இருந்தாலும் சரி, அது தெளிவடைங்க. ஸோ அறிவு என்பது ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு தெரியாது, அது அப்படி நின்றும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நம்ம கற்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. பெரிய பெரிய மகான்கள் அகத்தியர், போகர், திருமூலர் ஐயா அவங்களாம் கூட இன்னும் தேடுதல் இருந்து கொண்டு தான் இருக்கிறது என்ப கருத்துக்களை வச்சிருக்கிறாங்க. தேடல் என்பது இருந்துக்கிட்டே இருக்கணும், அதை தான் சொல்லுவாங்க. ஸோ அதை தான் ஜீசஸ் கிரைஸ்டும் சொல்லியிருப்பார், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும். அப்படிங்கிறதுனா தேட தேட அது ஒரு புதுவிதமான பிரபஞ்சம் படைப்புதல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு படைப்புதலை மாற்றிக்கிட்டே இருக்குது. அதோட நம்மளுடைய படைப்புதலும் அதுக்கு உட்பட்டு இருக்கும். இப்போ கரண்ட்ல என்ன இன்ஃபர்மேஷனோ அது வரும். இப்போ ஞானம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, இப்போ கரண்ட் அப்டேட் என்ன இருக்குது, இப்போ இப்போ என்ன மாற்றம் ஆயிருக்கு பிரபஞ்சத்தில், அந்த மாற்றத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அறிவு அப்படிங்கிறது எப்பயோ நடந்ததை திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி, கேசட் மாதிரி திரும்ப திரும்ப அதே தான் பேசிகிட்டு இருப்பானுங்க. அதில் மாற்றமே இருக்காது. பத்து பேர் ஒரே விஷயத்த பேசிகிட்டு இருக்கானுங்கன்னா அது அறிவு. ஒருத்த மட்டும் வித்தியாசமாக புதுமையாக ஒரு விஷயத்த வந்து சொல்லி புரிய வைக்கிறான்னா அது ஞானம். அது யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் புரிஞ்சுக்குங்க, அறிவு சார்ந்து தான் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்குது. பொருள் உலகம், இந்த உலகம், பூமியில் வாழ்கிற மனிதர்கள், இந்த சொசைட்டி அறிவு சார்ந்து தான் இயங்கிட்டு இருக்கு. அறிவு கிடைச்சாதான் எல்லாம் கிடைச்ச மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஞானம் கிடைக்க வேண்டும். அதற்கு ஞான குருவை சந்திக்க வேண்டும். ஸோ ஞானம் ஒரு குரு தான் கொடுப்பார். அது ஆன்மீக குரு தான் கொடுப்பார். மத வேறுபாடுகளின்றி ஆன்மீகத்தில் பயணிக்கிறவங்க. ஆன்மீகம் அப்படிங்கிறது ஆன்மாவை உணர்வது, இறைவனை உணர்வது, பிரபஞ்சத்தை உணர்வது, இதுதான் ஆன்மீகம். மதம் அப்படிங்கிற கருத்து வந்து பார்த்தீங்கன்னா, சமயம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக நீங்கள் போய்க்கிறது. எனக்கு வந்து அந்த மதத்தில் இருக்கணும், இந்த மதத்தில் இருக்கணுங்கிற உங்களுடைய புரிதலுக்காக நீங்கள் போய்க்கிறது தான் மதம். ரெண்டும் வேறு வேறு, புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ஆன்மீக நிலையில் இருக்கக்கூடிய குருக்களையோ மகான்களையோ சித்தர்களையோ யோகிகளையோ சந்திக்கும் பொழுது அது உங்களுக்கு கிடைக்கும். அது சில பேருக்கு ஞானம் கிடைச்சாலும் அது வந்து அது சரியாக செயல்படுத்த மாட்டாங்க. ஞானம் கிடைக்கும். இப்போ நாம் கொடுக்குற உபதேசங்களை கூட நிறைய பேருக்கு போய் சேரும், சில பேருக்கு சேராது. இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவ வந்து ஒரு அவருடைய சீடர் கேட்பார், போதகரே, எதுக்கு ஜனக்கூட்டம் அருகில் இருக்கும்போது நீங்கள் உவமைகளிலேயே பேசுகிறீர்கள் அப்படின்னு கேட்பார். அதற்கு இயேசு கிறிஸ்து சொல்லுவார், பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படிக்கு உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது, புறம்பே இருக்கிறவர்களுக்கு அருளப்படவில்லை அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லுவார். அவர்கள் வந்து கண்ணார கண்டாலும் பார்த்தாலும் அதை நம்ப மாட்டார்கள், உணர மாட்டார்கள், காதார கேட்டாலும் அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள்ங்கிற மாதிரி இயேசு கிறிஸ்து சொல்லுவார். இது வந்து உவமைகளாக சொல்லப்படுகிறது. இது வந்து நம்ம தமிழில் வந்து பரிபாசைன்னு சொல்லுவாங்க சித்தர்கள். வந்து பரிபாசை அப்படிங்கிறது, இப்போ நான் ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறேன், அந்த கன்வே வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிடாது. அந்த கடவுளுடைய அருள் இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் புரியும். இதை தான் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அழகாக சொல்லியிருப்பார். இதை தான் நம்ம மகான்களும் சித்தர்களும் யோகிகளும் ஒவ்வொரு நூல்களாக எழுதி வைத்திருக்கிறார்கள். சித்தர்களுடைய பாடல்கள் புரியாத காரணமும் அதுதான். நீங்கள் பாம்பாட்டி சுவாமிகள் அவர்களுடைய புத்தகங்கள், அவர்களுடைய வரிகளை வாசித்து பாருங்க, புரியாது. குண்டலினியை பற்றி முழுமையாக பேசியிருப்பார். இயேசு கிறிஸ்துவே குண்டலினியை பற்றி பேசியிருக்கிறார். மோசேயினால் வனாந்தரத்திலே சர்ப்பமானது உயர்த்தப்பட்டது போல் தாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் சொல்லியிருப்பார். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குண்டலினி சக்தியை பற்றி அவர் பேசியிருக்கிறார். பாம்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே, பின்னல் போல் இருக்கக்கூடிய பாம்புகள் எல்லாமே குண்டலினி ஆற்றலை உணர்த்துவது தான். அது மருத்துவத்திலே கொடூசியஸ் என்ற ஒரு முத்திரையை பயன்படுத்துவது எல்லாமே அந்த பின்னல் போல் வருகிற பாம்புகள் எல்லாமே நமக்குள் இருக்கும் குண்டலினி ஆற்றலை தான் உணர்த்துகிறது. மனிதனுக்குள் ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மா சக்தியை மூட்டி விடுவதற்காக, அந்த ஆன்ம சக்தியை நீங்கள் மேல் நோக்கி எழுப்புவதற்கான ஒரு பயிற்சி தான் குண்டலினி. இது வந்து ஆன்மா விடுதலை அடைவதற்கான ஒரு பயிற்சி முறை, தியான பயிற்சி முறை, யோக பயிற்சி முறை. இதை வந்து இயேசு கிறிஸ்து ஹிடனா ஊமையில பேசியிருப்பார். மறைமுகமாக அது ஊமைகளை சொல்லுவார். அதனால் மக்களுக்கு புரியாது. நிறைய ஊமைகள் தான் இயேசு கிறிஸ்து பேசியிருப்பார், ஆனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு புரியாது. ஸோ இதெல்லாம் ஞானத்திற்கு உட்பட்டதுங்க. இயேசு கிறிஸ்து உபதேசம் கொடுத்தது எல்லாமே ஏன் அவருடைய வார்த்தைகள் உதாரணமாக சொல்லி சொல்கிறேன் அப்படின்னா, அவருடைய என்னுடைய குருநாதராக இருக்கிறதுனால நம்ம அதை சொல்கிறோம். பெரும்பாலும் அவருடைய வார்த்தைகள் நமக்கு அதுக்கான அர்த்தங்களை அவர் கேட்கும் போதெல்லாம் நமக்கு உணர்த்தியதால் இதை நான் சொல்கிறோம். உலகத்திற்கு இது பெரும்பாலும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு சிலருக்கு ஞானம் தெரிந்தவர்களுக்கு இது தெரியும், எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. ஸோ இப்படித்தான் ஞானம் என்பது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தாலும் சரி, கண்ணால் கண்டாலும் சரி, நிறைய பேருக்கு புரியாது. குரு அருள் இருந்தால் அது போய் சேரும். நம்ம சொல்கிற விஷயங்கள், உபதேசங்கள் வந்து நகைச்சுவையாக எல்லாருக்குமே இருக்கும். கிறிஸ்தவ நண்பர்களும் சகோதரர்களுக்கும் பல மதங்கள் இருக்கக்கூடியவங்க மத கருத்துக்கள் சண்டைகள் அவர்களுக்குள்ள போட்டுக்கிட்டு எங்களுடைய கடவுள் தான் பெரியது, அவங்களுடைய கடவுள் தான் பெரியது, எங்களுடைய கடவுள் தான் இருக்கிறதுங்கிற இந்த வாதங்கள் எல்லாம் போறதுக்கு காரணமான அறிவு சார்ந்து இருக்கிறவர்கள். ஞானம் படைத்தவர்களுக்கு எல்லாமே ஆன்மா தான், எல்லாருக்குள்ளும் ஆன்மா இருக்கிறது. இறைவன் எல்லாரையும் தான் நேசிப்பார். படைச்சது ஒரு ஆள் தான் அப்படின்னா எல்லா உயிர்களையும் படைச்சது ஒரு ஆள் தானா? அப்போ ஒரு ஆள் தானே எல்லாரையும் நேசிப்பார், எல்லாரையும் ஒரே மாதிரி தானே பார்ப்பாரு. அதை என்ன வித்தியாச வித்தியாசமாக படைச்சிக்கிட்டு இருப்பாங்க. மக்களுக்கு அந்த புரிதல் இல்லை. அது அஞ்ஞான இருளில் இருப்பவர்களுக்கு அப்படித்தான் இருக்கும். அது புரிதல் ஏற்படுத்த முயற்சி செய்தாலும் அவர்களுக்கு பக்கத்திலே போய் உட்காந்து காதலை சங்க வச்சு ஊதுனாலும் அவங்களுக்கு புரியாது. அதனால அறிவு சார்ந்த மக்களுக்கும் முட்டாள் என்பவர்கள் யார் அப்படின்னா, முட்டாள்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிந்திக்க கூட அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஒரு ஒரு சிந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனைக்குள்ள போலாங்கிற நிலைக்கே வரமாட்டாங்க. முட்டாள்கள் வந்து இருக்கிறதே போதுங்கிற அளவுக்கு சுருக்கிடுவாங்க. ஒரு பத்து விஷயம் தான் அவங்களுக்கு தெரியும், அதை தாண்டி அவங்க அதுக்குள்ளே போக மாட்டாங்க. ரொம்ப பிரெயினை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற யோசனைக்கே அவங்க வரமாட்டாங்க. அது அப்படியே விட்டுருவாங்க. இருக்கிறது இருக்கட்டுங்க, விடுங்க, நமக்கு எதுக்குங்க அதெல்லாம், ஆன்மீகம்னா எதுக்குங்க, அது சன்னியாசம் போகிறது அது எதுக்குங்க, அந்த வாழ்க்கையை பார்த்தா போதும், சாப்பிட்டா போதும், தூங்கினா போதும், ப சம்பாரிச்சா போதும், வீடு கட்டினா போதும், கார் வாங்கினா போதும், என்ஜாய் பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லைஃப்குள்ளேயே இருந்துருவாங்க. இவங்க முட்டாள்கள் நான் சொல்ல வரல, பொருள் உலக வாழ்க்கைக்குள்ளேயே உழண்டுகிட்டே இருப்பாங்க. அதாவது பெரும்பாலும் அறிவை பயன்படுத்தாமல் நின்றுருவாங்க. அவங்க எல்லாமே ஒரு முட்டாள்களுக்குள்ள வருவாங்கன்னு வச்சுங்களேன். முட்டாள்கள்னா எப்படி சொல்றதுன்னா, ஒரு கருத்தை உடனே புறக்கணிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து பிடிக்காத விஷயத்து மேலே கோவப்படுவாங்க, அதிகமாக கோவப்படுவாங்க. கோவப்படுவாங்கன்னா எப்படி, ஒரு நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து சொல்கிறோம், வைக்கிறோம், பிடிக்கிறோம்னா கோவப்படுவாங்க. ஒரு அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர மாட்டாங்க, அப்படியே நின்றுவாங்க. தேக்கனை தேங்கி போன ஒரு சாக்கடை தண்ணி மாதிரி அப்படியே நின்றுவாங்க. இவங்க வந்து முட்டாள்கள். பட் ஆனால் இவங்க அறிவாளிகளோட நல்லவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க யாருக்கும் பெரிதும் முட்டாள்கள் வந்து பெரிதளவில் யாரையும் டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு அவங்களே டிஸ்டர்பன்ஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் அறிவாளிகள் வந்து பெரும்பாலும் மற்றவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பாங்க. என்னுடைய கருத்தை நீ ஏற்றுக்க, என்னுடைய மதத்தை நீ ஏற்றுக்க அப்படிங்கிற ஃபோர்ஸிங் கொடுப்பாங்க. அந்த ஃபாசிசம் பண்ணுவாங்க. மதவாதிகள், மதம் பிடித்தவர்கள்னா என்னங்க, மதம் பிடித்தவர்கள் எல்லாமே மற்றவங்களை கட்டாயப்படுத்துறது, அவங்களுடைய கருத்தை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறது, நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறது, எங்கள் மதம் தான் பெருசுன்னு காட்டிக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாமே அது அறிவாளிகள் செய்கிறது. ஞானிகள் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஞானிகள் எப்பொழுதுமே பரந்த மனப்பான்மையோடு இருப்பாங்க. ஜாதி மத இன வேறுபாடுகளின்றி இருப்பாங்க, மொழி வேறுபாடுகளின்றி இருப்பாங்க. எல்லாத்தையுமே நேசிப்பாங்க, இயற்கையை நேசிப்பாங்க, உயிர்களை நேசிப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, கருணையாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஞானிகளுக்கான ஒரு செயல்பாடுகள். ஸோ ஞானிகள் எப்பொழுதுமே பேசும் பொழுது அவர்கள் கருத்து வந்து உள்வாங்க முடியாது உங்களால். அது கடலோ கடவுளுடைய அருள் பெற்றவர்கள் எந்த மதத்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு போய் சேர்ந்துடும். அதனால் அவங்கவுங்கன்னு ஒரு கடமையோடு அங்கே வந்திருக்கிறோம், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பணிகளோடு வந்திருக்கிறோம். அந்த பணிகளை செய்யுங்க. அறிவு ஞானம் என்பதை தெளிவாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ நாம் ஞானம் மார்க்கத்தை, ஞான ஆன்மீகத்தை எடுத்துச் சொல்கிறோம், அத்வைத தத்துவத்தை எடுத்துச் சொல்கிறோம். அத்வைதம் என்பது கடவுள் நமக்குள் தான் இருக்கிறார், நாம் தான் கடவுள். அந்த தன்மையை உணர வேண்டும். கடவுள் வேறு எங்கும் இல்லை, நமக்குள்ளே இருந்து தான் இயக்குகிறார். இதைத்தான் இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யம் நம்மளுக்குள்ளே இருக்கிறது, நமக்குள்ளே இருக்கிறது அப்படி என்று சொல்கிறார். பரிசுத்தாவியானவரும் நமக்குள் தான் இருக்கிறார் என்று சொல்கிறார். ஸோ அதனால் பார்த்துட்டு இருக்கிற எல்லா மத சகோதர சகோதரிகளும் இறைவன் நமக்குள் இருக்கிறார். அந்த இறைத்தன்மையை இயற்கையோடு இணைந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மொத்த பிரபஞ்சமும் நமக்குள் தான் இருக்கிறது. அதை இயக்கும் பொழுது அது அதை நம் செயல்படும். அதை தான் இப்போ இருக்கிற லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அது அது ஒன்றும் இல்லை, நம்மளை அட்ராக்ட் பண்ணி பிரபஞ்சத்து இருக்கிற விஷயத்தை கொண்டு வர்றது தான். நமக்குள்ள பிரபஞ்சம் இருக்க போய் தான் அது இழுத்து கொண்டு வருது. அதனால் இது எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்க நிறைய பேருக்கு இந்த பதிவுகளை கொண்டு போய் சேருங்க. மக்களுக்கு நிறைய பேர் இது போன்ற ஞானம் உபதேசங்கள் தேவைப்படும். அது எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் போய் சேரட்டும். இனிதே நம்ம சொன்ன இந்த ஞானத்திற்கும் அறிவுக்குமான வித்தியாசங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒன்றுமில்லை, அறிவு என்பது சேகரிக்கப்பட்ட ஒரு மெமரி, சரிங்களா? சேகரிக்கப்பட்ட ஒரு மூட்டை போல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஞானம் என்பது அது வெறுமனே இருக்கும். அதாவது ஞானம் அதுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. அந்த அப்போ அப்பொழுது என்ன தேவையோ அது பிரபஞ்சத்திலிருந்து கொடுக்கப்படும், பிரபஞ்சத்திலிருந்து உரிந்து கொள்ளப்படும். எம்டினஸாக இருக்கும். இப்போ நாம் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கோம், உங்கள் முன்னாடி அமர்ந்திருக்கிறோம். எதையுமே கற்பனை பண்ணியோ மனப்பாடம் பண்ணியோ ஏற்கனவே இருக்கிற விஷயங்களை படிச்சுட்டு வந்தோ நம்ம சொல்லும் பொழுது அது ஒரு செயலாக இருக்காது, அது அறிவு சார்ந்து போயிடும். அதாவது நம்ம இந்த கரண்ட் அப்டேட்டில் இறைவன் நமக்குள் என்ன உணர்த்துகிறாரோ அது உங்களுக்கு உபதேசமாகவோ ஞானமாக கொடுக்கும் பொழுது அது ஞானத்திற்குள் வரும். அது யாரும் பெரும்பாலும் அந்த உதாரணங்களை சொல்லவும் முடியாது, அப்படி சரளமாக பேசவும் முடியாது. ஞானத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்களுக்கும் ஞானத்திற்குள் இருப்பவர்களுக்கும் இறை ஞானம் கிடைப்பவர்களுக்கும் அவங்க வந்து படிக்கணும், மக்கப் பண்ணணும், அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுட்டு வரணும்னு இல்லை. அவங்க சும்மா தான் இருப்பாங்க. நீங்கள் எப்போ போய் கேட்டாலுமே அது உபதேசங்கள் கொடுப்பாங்க. அவங்களுக்கு இறைவன் அந்த நேரத்தில் அது அருளப்பட்டு கொடுக்கப்படும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற ரகசியங்கள். இது சித்தர் வழியில் இருக்குது. நம்ம சித்தர் வழிபாட்டு முறைகளிலிருந்து இதை நம்ம கொடுக்கிறோம். ஞானம் கிடைக்க வேண்டும், எங்களுக்கு ஞானம் வேண்டும் என்று நினைப்பவர்கள், அறிவை தாண்டி அந்த வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம அதுக்கான வகுப்புகள் வைத்திருக்கிறோம், ஆன்மீக வகுப்புகள். அதில் கலந்துக்கும் போது உங்களுக்கு அதுக்கான விஷயம் கிடைக்கும். நம்ம எல்லோருமே நம்ம எடுத்துக்கொண்டு போகிற பாதை எல்லாமே ஞானம் சார்ந்தது தான்.
அமைதி சார்ந்தது தான். ஸோ எங்களுக்கு அமைதியாக இருக்க இருக்க உங்களுக்கு ஞானம் கிடைக்கும். பெரும்பாலும் அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். சரணாகதியாக இருங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி காட்டிக்காதீங்க. எல்லாம் தெரிந்தாலும் கூட இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஞானத்தை கொடுத்திருப்பார். அதை பொறுமையாக கற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையில் இருந்தீங்கன்னா வயது வித்தியாசம் இல்லாமல் கற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்களுக்கு ஞானத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ ஞானம் கற்பதற்கு முதல் பணிவு வேண்டும், இறைவனிடம் சரணாகதி வேண்டும். எல்லா இடத்துலையும் ஞானம் இருக்கும், அதை பெ பெற்றுக்கொள்ளக்கூடிய விழிப்பு நிலை வேண்டும். அது வந்து அகங்காரம் ஒன்று வந்துருச்சுன்னா உங்களுக்கு அறிவோடு நிறுத்திடும். அதுக்கு மேலே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற நினைப்பு வந்துருச்சுன்னா முட்டாள்தனத்தில் கொண்டு போய் நிறுத்திடும். எனக்கு தெரிஞ்சது தான் எல்லாமே, இதுக்கு மேலே எனக்கு எதுவும் வேண்டாம்னு முடிச்சிட்டிங்கன்னா லாக் பண்ணிடும். எனக்கு டிகிரி படிச்சிருக்கேன், அது தெரியும், இது தெரியும், நான் புத்தகங்கள் நிறையா படிச்சிருக்கேன் அப்படின்ட்டிங்கன்னா லாக் ஆயிரும். அதோட லாக் ஆயிரும். அந்த விஷயத்தை தாண்டி உங்களால் எதையுமே தெரிஞ்சுக்க முடியாது. இந்த இன்றைய கால இளைஞர்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். எடுத்து சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரும். இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும் நீ என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அதுவே அகங்காரம் தாங்க, ஆணவம் தாங்க. ஆணவம் இருக்கிறவங்களுக்கு தான், தலக்கணம் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கோபமே வருது. கோபம் வந்து எதில் தெரியுமாங்க வரணும்? எனக்கு ஒரு விஷயம் தெரியலையே அப்படிங்கிற ஏக்கத்தில் தான் கோபம் வரணுமே தவிர இது என்ன இவங்க சொல்கிறத நான் கேட்கணுமா அப்படிங்கிறதால கோபம் வரக்கூடாது. அதை புரிஞ்சுக்கணும். இன்றைய இளைஞர்கள் தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற ஒரு நிலையில் இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் உங்களால் எதுவுமே கற்றுக்கொள்ள முடியாது. நிறைய பிரபஞ்சத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு சிறு எறும்பு போல் இருந்துக்கிட்டு கொஞ்சம் ஓவர் ஆடுறது கொஞ்சம் நிறுத்திக்கிட்டு வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கணும்னு தேடுங்க. நிறைய குருமார்கள், நல்ல குருமார்கள் இருக்கிறாங்க. இளைஞர்கள் என்ற இளைஞர்கள் யூடியூப் சேனல் நிறைய ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க. நிறைய யூடியூப் சேனலை பார்க்குறேன். நிறைய குருக்கள் வந்துட்டாங்க நல்ல நிலையில். அவங்களாம் ரொம்ப பிரபலமாக மாட்டாங்க. இந்த சோஷியல் மீடியா பிரபலப்படுத்தாது. இந்த போலியான சிலர்களை வந்து பிரபலப்படுத்திக்கிட்டே இருக்குது தொடர்ந்து. அவங்கள இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் எப்படி ஆயிடுச்சுன்னா, இந்த டம்மி பீஸுங்கன்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? இந்த இளைஞர்கள் சொல்கிற மாதிரி எதுக்குமே உதவாத ஆட்களை கொண்டாந்து முன்னாடி உங்க முன்னாடி வச்சிட்றாங்க. இந்த திறமைசாலிகள், ரொம்ப ஆக்கப்பூர்வமாக இருக்கிறவங்க, ஞானமாக இருக்கிறவங்க, நல்ல விஷயமா வச்சுருக்கிறவங்க, நல்லதாக இருக்கிறவங்க, அதெல்லாம் உங்க முன்னாடி கொண்டாந்து வைக்க மாட்டேங்கிறாங்க. திறமைசாலிகளே, நல்ல ஆக்கப்பூர்வமாக இருக்கிறவங்கள, நல்ல ஞானமாக இருக்கிறவங்கள கொண்டு வந்து இந்த சோஷியல் மீடியா வைக்கிறதில்ல. தவறான ஒரு நபர்களை, எதுக்குமே எந்த திறனும் இல்லாத ஆட்களை கொண்டாந்து முன்னாடி வச்சுறதுனால அவங்களே பார்த்து பார்த்து, முட்டாள்களே பார்த்து பார்த்து நீங்கள் வளர வளரக்கூடிய நிலைக்கு உண்டாக்கி வச்சுருக்காங்க. நல்லா தேடி தேடி தான் நீங்கள் புதையலை கண்டடைய முடியும். தேடி தேடி தான் ஞானத்தை நீங்கள் அடைய முடியும். அதனால் எளிதில் அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடாது. நிறைய இளைஞர்கள், இந்த இளைஞர்களை நான் பார்க்குறேன், நம்மளுடைய சேனல் பார்க்குற இளைஞர்களையும் பார்க்குறேன். நிறைய வேதங்களை, நிறைய ஆன்மீகங்களை, சித்தர் வழிபாட்டில் ஜாதி மத இன வேறுபாடின்றி சைவ சமய நூல்களையும் கருத்துக்களையும் வெளியிடுறீங்க. ரொம்ப நன்றி தங்கங்களா. நல்ல ஒரு அரும் பணி செய்துக்கிட்டு இருக்கிறீங்க. இறைவன் உங்களுக்கு கொடுத்த பணியை செஞ்சிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து செய்யுங்க. சித்தர்கள் வழிபாட்டு முறையை கொண்டு வாங்க. எல்லா சித்தர்களுடைய ஞானத்தையும் உலகத்திற்கு கொண்டு போய் கொடுங்க. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செய்யுங்க. எந்த மதங்களையும் சார்ந்திருக்காம ஆன்மீகத்தை சார்ந்து இருங்க. நல்லதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நீங்கள் இங்கே இருந்தாலும் நாளைக்கு உயர்ந்த இடத்துக்கு போயிடுவீங்க. இறைவன் கட்டாயம் உங்களை கொண்டு போய் அமர்த்துவார். நீங்கள் செய்கிற பணிகளுக்கெல்லாம் இறைவன் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு.
அந்த பரமாத்மா உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவார். நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கும் நம்மை தொடர்பு கொண்டிருக்கிற அனைவருக்கும் இறைவன் எப்பொழுதும் அருள் கரங்களை வச்சிருப்பார். நல்லதே நடந்துக்கிட்டு இருக்கிறது, இனி நல்லதே நடக்கும். கலியுகத்திலையும் ஒரு தெய்வீக ஆற்றல் வந்து எப்பொழுதும் உங்களை காத்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கூட தான் இருக்கிறாங்க, நம்மளை சுற்றி தான் இருக்கிறாங்க. நல்லதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி நடக்கலன்னு நினைக்க வேண்டாம், என்றைக்குமே நல்லது நினைக்கிறவனுக்கு தான் நல்லது நடக்கும். அதனால் நல்ல கருத்துக்களை பாருங்கள், நல்ல கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பாராட்டுங்க. எல்லாரையும் நிறைய இளைஞர்களை பாராட்டுங்க. நல்ல நல்ல இளைஞர்கள், பெண்கள் நிறைய விஷயங்கள் உபதேசங்களை கொடுக்குறாங்க யூடியூப் சேனலில். வெளியே நிறைய இடங்கள் ஞானம் படைத்த நிறைய இளைஞர்கள் இருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஆன்மீகத்தில் வந்து நீங்களும் உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறத ஐயா சொல்லிக்கிறேன். நன்றி. நல்லது.
Shiva. Shiva.